Hi friends, Shanmuga Bharani serial சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இசக்கியோட கதை எப்படியாவது முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. பார்த்தோம்னா அவங்க ஒரு ஆளை வந்து செட் பண்ணுறாங்க. நான் இசக்கியோட கதையை நான் முடிச்சிருவேன், ஆனால் வந்து நீ தான் வந்து நான் சேதுன்னு சொல்லிக்கிட்டு பழி ஏற்றுக்கிட்டு நீ வந்து ஜெயிலுக்கு போகணும் அப்படிங்கவும் அவரும் பணத்துக்கு ஆசைப்பட்டு சரி அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கோயிலில் வந்து ஏதோ ஃபங்க்ஷன் மாதிரிக்கு இருக்குது. அப்போ எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்து அந்த ஃபங்க்ஷனில் வந்து எல்லாமே வந்து கலந்துக்கிட்டு பொங்கல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் வந்து சவுந்தரபாண்டி வந்து இதுதான் சரியான நேரம், ஏன்னா குடும்பத்தில் அவ்வளோவருமே ஒரே இடத்துல இருக்கிறாங்க, இந்த இடத்துல வச்சு நம்ம வந்து கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி, பாண்டியம்மா, சனியன் மூணு பேருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இசைக்கு எப்போ தனியாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காத்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ பார்க்கும்போது சவுந்தரபாண்டி வந்து மாறு வேஷம் போட்டுட்டு வராங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரிஜினல் கெட்டப்ப காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாறு வேஷத்தை போட்டு வரவும், அடுத்தது பார்த்தோம்னா வந்து இசைக்கு வந்து தனியாக வந்து வர மாதிரிக்கு காட்டுறாங்க. இசைக்கு தனியாக வர மாதிரி காட்டும் போது அப்போ சவுந்தரபாண்டி வந்து மாறு வேஷத்தில் வரவும் உடனே வந்து அங்கே சண்முகம் வராங்க. அப்போ வந்து சவுந்தரபாண்டி வந்து இசைக்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருக்கும்போது சண்முகம் வந்து என்னது நீ வந்து யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கிற வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ இசைக்கும் போயிருந்தாங்க. அது பார்த்தோம்னா வந்து பாண்டியம்மா வந்து சொல்கிறாங்க, என்ன சவுந்தரபாண்டி இப்படி சண்முகம் வந்து அழைச்சிட்டு போயிட்டானே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது, ஆமாம் நான் மாறு வேஷம் போட்டனால தானே அழைச்சிட்டு போயிட்டான், அதனால வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அவங்க ஒரிஜினல் கெட்டப்லேயே வராங்க. அப்போ இசைக்கு தனியாக வரும்போது இசைக்கிட்ட வந்து அவங்க வம்புழுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ இசைக்கு வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு ஒழுங்கு மரியாதை போயிரு, என்கிட்ட நின்று பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, ஆமாம் என் மகனை நீ வந்து அழைச்சிட்டு போயிட்டே இல்லை, என்ன இருந்தாலும் சரிதான், என் மகனுக்கு நான் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் என்ன ஐடியா பண்ணி வச்சிருந்தேன், ஆனால் அது எல்லாமே வந்து ஒன்னால தானே பாலா போச்சுது, இது எல்லாத்துக்கான நீ தானே, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்து ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்துட்டு வரவும் உடனே வந்து இசைக்கு அதிர்ச்சி அடையிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசைக்கு சொல்றாங்க, எங்க அண்ணன் ஒண்ணு என்னை கோழையா வளர்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்த்து நின்று அவங்களும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா இசைக்கு கையில வந்து அந்த கூர்மையான ஆயுதம் வரவும் அவங்க வந்து சவுந்தரபாண்டி வந்து அதை பண்ணின மாதிரி ஆயிருது. சவுந்தரபாண்டி அப்படியே கீழே சாஞ்சிருந்தாங்க. இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத எல்லாருமே ஓடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இசைக்கு கையில அந்த கூர்மையான ஆயுதம் இருக்கு, சவுந்தரபாண்டி வந்து கீழே கிடக்குறாங்க. இதை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடையிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து அவங்க இசைக்கை வந்து அழைச்சிட்டு போறாங்க அரெஸ்ட் பண்ணி. அப்ப இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத அந்த இடத்துல சண்முகமும் இல்லாம இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சண்முகத்துக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரிய வருது. இதை கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இசைக்கு அப்படி செய்திருக்கக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா சவுந்தரபாண்டியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்ப பரணி தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பரணி வந்து சொல்கிறாங்க, எப்படியாவது அப்பாவை வந்து கண்முழிக்க வைக்கணும், அப்போ தான் அவர் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டில் தான் வந்து இசைக்கு எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு உண்மை தெரிய வரும், எப்படியாவது அப்பாவை காப்பாற்றியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து சவுந்தரபாண்டியை காப்பாற்றக்கூடிய எல்லா வித ட்ரீட்மெண்ட்டையும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இங்கே பார்த்தோம்னா சண்முகத்துக்கு விஷயம் தெரிஞ்சு அவங்க இசைக்கியை பார்க்கறதுக்காக ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா அவங்க வந்து லாக்கப்பில் இருக்கவும் இதை பார்த்ததுமே சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ முத்துப்பாண்டி வந்துருந்தாங்க. முத்துப்பாண்டி உடனே வந்து சொல்கிறாங்க, இசைக்கிட்ட நீ பேசக்கூடாது அப்படிங்கும்போது, நீ யார் என் தங்கச்சிக்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு, ஒழுங்கு மாதிரியே என் தங்கச்சியை வெளியே விடு அப்படின்னு சொல்லவும், அப்படிலாம் ஒன்று விட முடியாது, அவள் தப்பு பண்ணியிருக்கிறா அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லவும் உடனே வந்து சண்முகம் சொல்கிறாங்க, இங்கே பாரு, என் தங்கச்சி அப்படிலாம் தப்பு பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, இது எங்கேயோ நடந்திருக்கக்கூடிய தப்பு, அதுக்கு என் தங்கச்சி வந்து அநியாயமாக வந்து பழிய சுமந்துக்கிட்டு இருக்கிறா, அதனால வந்து என் தங்கச்சி எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிட்டு நான் நிரூபிச்சு தீருவேன் பாரு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து முத்துப்பாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இசைக்கிட்ட நீ சொல்லுமா, என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி வந்து சண்முகம் கேட்கவும், ஆனால் வந்து இசைக்கு எதுவுமே பேசாமல் அவங்க அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, பாத்தியா அவள் தப்பு பண்ணியிருக்கனால தான் அவள் அமைதியாக இருக்கிறா அப்படிங்கும்போது, இல்லை என் தங்கச்சி தப்பு பண்ணலை, வேற எங்கேயோ ஏதோ நடந்திருக்குது, அதை சொல்ல முடியாதனால தான் அவள் அமைதியாக இருக்கிறான், என் தங்கச்சி எந்த குத்தமும் பண்ணலைன்னு சொல்லிட்டு நான் நிரூபிச்சு காட்டுதம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து முத்துப்பாண்டிட்ட வந்து சவால் விட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி தான் காட்டுறாங்க. பரணி வந்து சவுந்தரபாண்டி எப்படியாவது காப்பாற்றியே தீரணும், ஏன்னா வந்து சவுந்தரபாண்டி கண் முழிச்சு அவங்க கொடுக்கக்கூடிய வாக்குமூலத்துல தான் நம்ம இசைக்கை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து காப்பாத்துறதுக்காக, சவுந்தரபாண்டியை காப்பாத்துறதுக்காக ரொம்பவே பதட்டத்தோடு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு ரொம்பவே வந்து சூப்பரான அந்த ப்ரோமோ எடுத்துட்டு போறாங்க. இது எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்தோம்னா சண்டே ஸ்பெஷலாக தான் வந்து இந்த எபிசோட வந்து போட போறாங்க. அதுல வந்து இசைக்கு தப்பு பண்ணலையா, சவுந்தரபாண்டி திட்டம் போட்டு வேற ஏதாவது வந்து பண்ணுனாங்களா, ஏன்னா இசைக்கியை வந்து எப்படியாவது வந்து அவங்கள வந்து கதையை முடிக்கணும்னு சொல்லி தான் சவுந்தரபாண்டி இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.